தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் முதல் அதிகமான வெப்பநிலை காணப்படுங்க. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருக்கவும். வட உள் மாவட்டங்களுக்கு இன்று அதிகபட்சமாக நாற்பது டிகிரிக்கு மேலே வெப்பநிலை உயரும். டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் அதிகமான வெப்பம் காணப்படும். நாற்பது டிகிரி கண்டிப்பாக தொடும். தென் மாவட்டங்களுக்கும் அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு டிகிரிக்கு மேலே உயர வாய்ப்பு இருக்குது. மேற்கு உள் மாவட்டங்களுக்கும் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள் முழுவதும் அதிகபட்சமாக நாற்பது டிகிரிக்கு மேலே அதிகமான வெப்பம் வந்து காணப்படலாங்க. எல்லா மாவட்ட மக்களும் தயவு செய்து கவனமாக இருங்க. வட மாவட்டங்கள் முழுவதும் டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு உள் மாவட்டம், அனைத்து தமிழக முப்பத்தெட்டு மாவட்டங்கள் முழுவதும் இன்று மதியம் மிக கடுமையான வெப்பம் உயரும். சில நேரங்களில் உள் மாவட்டங்களை வெப்ப காற்றும் வீசுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தயவு செய்து கவனமாக இருங்க. பொதுமக்கள் எங்கு போனாலும் தயவு செய்து தண்ணீர் பாட்டில் வந்து கொண்டு போயிருங்க. அதே போல் விவசாயிகள் வயலை வேலை பார்க்கும் பொழுது, அதாவது விவசாயிகளை பார்த்தா நாற்று நடுவது, இப்போ பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி வரல, பெரும்பாலும் இந்த போர் செட்டு பம்பு செட்டை வச்சு தான் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் செய்வீங்க. அந்த கரும்பு விவசாயிகள், வாழை விவசாயிகள் மற்றும் இந்த அறுவடை பணியெல்லாம் இப்போ நிறைய பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. குறிப்பாக இந்த விவசாயிகள் தண்ணீர் பாட்டிலை கையில் வச்சுக்கோங்க. மரத்தின் அடி நின்று நிழலில் உட்கார்ந்து உட்கார்ந்து வேலை பாருங்கள். ஒன்றும் அவசரம் இல்லைங்க. விவசாயிகள் பொறுமையாக வேலை பாருங்க. நிச்சயமாக இந்த வருஷம் விவசாயம் பொறுத்த வரைக்கும் நன்றாகவே நம்பிக்கையோடு செய்யலாம். அதிக மழை இருக்குது, கவலைப்படாதீங்க, சரிங்களா? அதிகமான மழை பெறும், அதிகமான மழை இருக்குது, பெரும் மழை இருக்குது. நிச்சயமாக தென்மேற்கு பருவமழையும் சரி, வடகிழக்கு பருவமழையும் சரி, மழை காலங்கள் நம்ம தமிழகத்திற்கு கை கொடுக்கும். கவலைப்படாதீங்க. தென்மேற்கு பருவமழையும் இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்குது, கவலைப்படாதீங்க. இந்த தென்மேற்கு பருவமழையால் நம்ம தமிழகத்திற்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டீங்க, ஒரே ஒரு பயன், தென்மேற்கு பருவமழையில் கேரளா மட்டும்தான் மழை பெய்யும். ஆனால் கேரளாவில் மழை பெஞ்சால் மட்டும்தான் நம்ம தமிழகத்திற்கு இந்த ஆற்றில் தண்ணி வரும். காவேரி ஆறு, காவேரி ஆற்றுல தண்ணி வந்தால் டெல்டா மாவட்டம் அதிகமான அந்த விவசாயம் பயன்பெறும். ஸோ இப்போ இந்த வருஷம் அதிகமான மழை இருக்குது. விவசாயம் கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செய்யுங்க, சரிங்களா? கண்டிப்பாக விவசாயம் செய்யலாம். விவசாயத்திற்கு ஏற்ற மழைப்பொழிவு இந்த வருஷம் கண்டிப்பாக பதிவாகும்.
அதாவது நிறைய பேர் கேட்பீங்க, என்ன சார் இது நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் பார்த்தீங்கன்னா மழையே வர மாட்டேங்குது, எங்கே மழை வருது, ஒரு வெயிலாக அடிக்குது, என்ன சார் நடக்குது அப்படின்னு கேட்கலாங்க. அதாவதுங்க நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், எல்லா மாவட்டமும் மழை மழை பெய்யணும், எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யணும்னா ஒன்று இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வரணும், இல்லைன்னா காற்று குவியணும், வடமேற்கு வெப்ப காற்று குவியணும், மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வந்து ஈரப்பதம் மிகுந்த காற்றாக இருக்கணும், சரியான நேரத்தில் இந்த கடல் காற்று நுழைந்து மழையை வந்து உண்டு பண்ணணும். ஸோ ஒன்று இப்படி இருக்கணும், இல்லை அப்படின்னா ஒரு லோ சிஸ்டமோ ஒரு காற்று சுழற்சியோ ஒரு தாழ்வு பகுதியோ நம்ம தமிழகத்திற்கு மிக அருகே இலங்கை அருகேயோ இல்லை இந்த பக்கம் இந்த கேரளா அருகேயோ இருக்கணும். ஸோ இப்படி அமைப்புகள் நம்ம தமிழகத்திற்கு மழை தரக்கூடிய ஒரு லோ சிஸ்டம், ஒரு காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி ஏதாவது ஒன்று நம்ம பக்கத்தில் இருந்தால் நம்ம தமிழகத்திற்கு அதிகமான மழை கொடுக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த ஒரு லோ சிஸ்டமும் இல்லைங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த நேற்று முந்தநேற்று கூட டெல்டாவில் டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து கனமழை வெளுத்து வாங்கியது. அதுக்கு என்ன காரணம்னா இந்திய பெருங்கடல் நீராவி காற்று ஒரு காரணம், வடமேற்கிலிருந்து வர வரக்கூடிய ஒரு வெப்ப காற்று ஒன்று காரணம், இன்னொன்று இந்த பாலக்காட்டு கணவாய் பயன் வந்து அந்த மேற்கு திசை காற்று. ஸோ அப்படி காற்று குவிந்ததுனால நேற்று முன்தினம் டெல்டாவில் பரவலாகவே மழை கொடுத்தது. ஸோ இப்படி இந்திய பெருங்கடல் காற்று வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்காற்று திடீரென்று திசை திரும்பி விட்டது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் நீராவி காற்று, இந்த இந்திய பெருங்கடல் நீராவி காற்று வந்தாலே நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிகமான மழை தான். அதுவும் இந்த இந்திய பெருங்கடல் காற்று பார்த்தீங்கன்னா இதோடைய தன்மையை பார்த்தீங்கன்னா அதிகமான நீராவி காற்று. இது வந்து பெரும்பாலும் இது வந்து குறிப்பாக இந்த ஆஸ்திரேலியா அங்கிருந்து வரக்கூடிய காற்று, ஆஸ்திரேலியா கடந்து மற்றும் இந்த பல கிலோமீட்டர் அதிக கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கிலோமீட்டர் வேக அதிக தொலைவை கடந்து நம்ம தமிழகம் நோக்கி வருது. ஸோ இப்படி அதிக தொலைவு தொலை தூரத்தை கடந்து வரும்பொழுது கடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை கடத்தி கொண்டு வந்து அந்த கடலில் உயரக்கூடிய நீராவியை கடத்தி கொண்டு வந்து நம்ம தமிழகத்தில் அப்படியே மழையாக பொழியும். ஸோ இதுதான் இந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்து ஒரு ஒரு தன்மை. இது வந்து பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெரும்பாலும் அதிகமான நீராவி காற்று வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகத்திற்கு அருகே ஒரு லோ சிஸ்டமோ ஒரு புயலோ உருவாகும் பொழுது இந்த இந்த இந்திய பெருங்கடல் காற்று வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடல் காற்று வரவில்லை. இது முற்றிலுமாக தற்போது நேற்று மதியம் முதல் திடீரென்று திசை திரும்பி விட்டது. நம்ம தமிழகத்தை விட்டு திசை திரும்புவதற்கு என்ன காரணம்னா தற்பொழுது ஒரு எதிர் சுழற்சி ஒன்று இந்திய பெருங்கடலை உருவாக்கிட்டு இருக்கு. இந்த எதிர் சுழற்சி அப்படிங்கிறது ஒரு அது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி தான். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த இந்திய பெருங்கடல் நில நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய அந்த இந்திய பெருங்கடலை அது வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாறலாங்க. அது வந்து அந்த சுழற்சி இப்போ இந்திய பெருங்கடலை ஒரு சுழற்சியோ ஒரு புயலோ ஒரு லோ சிஸ்டம் எந்த ஒரு சுழற்சி உருவானாலும் இந்த இந்திய பெருங்கடலை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிடும். இந்திய பெருங்கடல் காற்று நம்ம தமிழகத்துக்கு வர விடாமல், இந்திய நுழைய விடாமல் அந்த சுழற்சிகள் எல்லாமே அந்த இந்திய பெருங்கடல் காற்று அப்படியே ஈர்த்துரும். ஸோ இதனால் நேற்று அந்த இந்திய பெருங்கடலில் காற்று சுழற்சி ஒன்று உருவாகிவிட்டது. இதனால் நேற்றைய அந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்து திடீரென்று நம்ம தமிழகத்தை விட்டு திசை திரும்பியது. இந்த திசை திரும்பியதன் காரணமாக நம்ம தமிழ்நாட்டிற்கு நேற்று முதல் மழை வந்து பெருசாக இல்லைங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்களை சில இடங்களை மட்டும் கனமழை வெளுத்து வாங்கியது. டெல்டா மாவட்டங்களை மழை இல்லை. இப்போ நேற்று இரவு பார்த்திங்கன்னா இந்த மதுரை மாவட்டம் வடகிழக்கே, குறிப்பாக இந்த மேலூர், சிவகங்கை, பரமக்குடி, காரைக்குடியில் பார்த்தீங்கன்னா பரமக்குடிக்கு வடக்கு புறம் கனமழை பதிவானது. புதுக்கோட்டைக்கு மேற்கு புறம் கனமழை வெளுத்து வாங்கியது. அதே போல் இந்த கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு புறம் கனமழை, ஈரோடு மாவட்டம் சில இடங்களில் மட்டும் மழை பதிவானது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி சுற்று வட்டார பகுதியில் மழை மேகம் உருவானது. ஸோ இப்படி தமிழகத்தில் நேற்று வந்து சில இடங்களில் மட்டும் கனமழை பதிவானது. அப்போ இன்றைக்கும் சில இடங்களில் மட்டும் கண்டிப்பாக மழை இருக்கும். இந்திய பெருங்கடல் காற்று தற்பொழுது வரவில்லை. இதனால் தற்பொழுது வந்து அரபிக்கடல் காற்று மட்டுமே தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இந்த அரபிக்கடல் காற்று பெரும் பெருசாக மழை கொடுக்காது. இருந்தாலும் கொஞ்சம் அரபிக்கடல் காற்றால் ஓரளவு கொஞ்சம் மழை கிடைக்கும். பெருசாக எதிர்பார்க்காதீங்க. இந்த அரபிக்கடல் காற்றால் சில இடங்களில் மட்டும்தான் மழை வந்து கொடுக்க முடியும். இந்திய பெருங்கடல் காற்று தான் அதிகமான மழை கொடுக்கும். இந்த அரபிக்கடல் காற்று பார்த்தீங்கன்னா ஓரளவு மட்டும் மழை கொடுக்கும். எனவே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலம் முழுவதும் சூறாவளி காற்றுன்னு மழை கொடுக்கும். அதே போல் வடக்கு கேரளா, தெற்கு கேரளாவிலும் கனமழை பெய்யும். நீலகிரி மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டு. வரும் நாட்களில் நம்ம தமிழகத்தில் எங்கே தின தினமும் மழை பெய்யக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா இன்று முதல் நம்ம தமிழகத்தில் ஒரு இரண்டு மாவட்டங்கள் மட்டும் தினமும் மழை உண்டு. குறிப்பாக அந்த நீலகிரி மாவட்டம் இன்று முதல் வரும் நாட்களில் தினமும் மாலை இரவு நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு புறம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் அந்த நாகர்கோவில், திருவனந்தபுரம் திருவனந்தபுரம் நாகர்கோவிலில் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதியில் கனமழை கண்டிப்பாக பெய்யுங்க. நம்ம தமிழகத்தில் இன்று முதல் தினமும் மழை பெய்யக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா நீலகிரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் மேற்கு புறம், வால்பாறைக்கு மேற்கு புறம், ராஜபாளையம் மேற்கு புறம், நாகர்கோவில், குறிப்பாக இந்த திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு புறம் கண்டிப்பாக இன்று முதல் வரும் நாட்களில் தினமும் மழை வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பரவலாக இருக்காதுங்க, சில இடங்களை மட்டும் மழை பெய்யும். டெல்டா மாவட்டம் வட மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்று முதல் வரும் நாட்களில் ஒரு சில இடங்களை மட்டும் கண்டிப்பாக மழை இருக்கும். குறிப்பாக வட உள் மாவட்டங்களுக்கு சில இடங்களை மட்டும் கண்டிப்பாக கனமழை காணப்படும். மதுரை மற்றும் தென் தென் மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு ஏதேனும் ஒரு சில இடங்களை மட்டும் கண்டிப்பாக வரும் நாட்களில் கண்டிப்பாக கனமழை காணப்படும். டெல்டா மாவட்டங்களுக்கும் சில இடங்களில் கண்டிப்பாக மழை இருக்கும். மேற்கு உள் மாவட்டம் அதாவது சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம் சில இடங்களை மட்டும் இன்று முதல் வரும் நாட்களில் கனமழை வந்து எதிர்பார்க்கலாங்க. பரவலாக இருக்காதுங்க, சில இடங்களை மட்டும் மழை வந்து எதிர்பாருங்க, கண்டிப்பாக மழை பெறும்.
கடலோர மாவட்டங்களுக்கு வாய்ப்பு கம்மி தான். அதாவது புதுச்சேரி, சென்னை மற்றும் இந்த வேதாரண்யம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம்ங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் மழை வந்து மதியம் கொஞ்சம் வெப்பநிலை உயரும், இந்த கடல் காற்று நுழையும் போது கொஞ்சம் லேசாக மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. கடலோர மாவட்டங்களுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலும் உள் மாவட்டம், வட உள் மாவட்டம் மற்றும் தென் உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக வரும் நாட்களில் சில இடங்களில் மட்டும் கண்டிப்பாக மழை வந்து எதிர்பாருங்க. கண்டிப்பாக மழை இருக்குது. இந்த இந்திய பெருங்கடல் காற்று தற்போது திசை திரும்பியது. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு மழை கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக போயிடுச்சு. நிச்சயமாக வரும் நாட்களில் வரக்கூடிய மாதங்களில் ஒரு அதிகமான மழை கண்டிப்பாக பெய்யுங்க, கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது வட இந்தியா அந்த வடக்கு வடமேற்கு வெப்பக்காற்றும் தற்பொழுது திடீரென்று திசை மாறியது. வடமேற்கு வெப்பக்காற்றும் திசை திரும்பி விட்டது. இந்திய பெருங்கடல் நீராவி காற்றும் திசை திரும்பி விட்டது. இப்போ பெரும்பாலும் வரக்கூடிய காற்று இந்திய இந்த அரபிக்கடல் காற்று தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இந்த அரபிக்கடல் காற்றால் ஏதோ ஓரளவு கொஞ்சம் மழை கிடைக்குங்க. ஸோ அடுத்து நம்ம தமிழகம் முழுவதும் மீண்டும் பரவலான மழை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா எப்போ அமையும்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்தால் மட்டும்தாங்க. இந்திய இந்த இந்திய பெருங்கடல் காற்று எப்போ வரும்னா அடுத்த இரண்டு வாரங்களுக்கு கண்டிப்பாக வராது. ஏன்னா இரண்டு வாரங்களுக்கு அந்த சுழற்சி மிக தீவிரமாக இருக்கும், எதிர் சுழற்சி. ஸோ இதனால் அந்த அவ்வளோ சீக்கிரமாக அந்த சுழற்சி வந்து அந்த நம்ம தமிழகம் நோக்கி இந்திய பெருங்காற்று விடாது. அந்த சுழற்சி முற்றிலுமாக செயல் இழந்த பிறகு நம்ம தமிழ தமிழகம் நோக்கி மீண்டும் இந்திய பெருங்கடல் நீராவி காற்று ஏப்ரல் இறுதி முதல் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இறுதி முதல் மே முதல் வாரம் அல்லது மே மாதத்தில் பரவலாக மிக நீண்ட பரவலாக இந்திய பெருங்கடல் காற்று அதிகமான மழை கொடுக்கும், கவலை வேண்டாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு தற்பொழுது மழை வந்து கொஞ்சம் குறைவாக காணப்படும், ரொம்ப வீக்காக இருக்கும். ஆனால் வரக்கூடிய மாதங்களில் சிறப்பாக மழை உண்டு. எல்லா இடங்களுக்கும் கண்டிப்பாக அதிகமான மழை காத்திருக்கு, கவலைப்படாதீங்க, நிச்சயமாக மழை பெய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் மாற்றம், அதாவது காலையில் ஒரு மாற்றம், மதியம் ஒரு மாற்றம், இரவு ஒரு மாற்றம், இப்படி மாற்றங்கள் வானிலை நடந்து கொண்டு தான் இருக்குது. ஸோ அப்படி மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கும்பொழுது நம்ம வந்து மாற்றி மாற்றி சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு ஒரு வெறுப்பாக இருக்கும். என்ன சார் இவர் மாற்றி மாற்றி சொல்கிறாரு, மழை வரும்னா வர வரும்னு சொல்லுங்கள், ஒன்று வராதுன்னு சொல்லுங்கள், என்ன அப்படி மாற்றி வருங்கிறீங்க அதுக்கப்புறம் வராதுங்கிறீங்க. ஸோ இப்படி நீங்கள் என்ன இது, நான் எப்படி நம்பி பார்க்குறது அப்படின்னு நிறைய பேர் கோவமாக கேட்பீங்க. அதாவது நிச்சயமாக இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் எல்லாமே மாறிடுச்சு, காலநிலை மாற்றம் எல்லாமே மாறிவிட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா நாளொன்றுக்கு ஒரு நாளுக்கு ஒரு பத்து முறையாவது கிளைமேட் வந்து மாறுது. ஸோ இப்படி பத்து முறை மாறும்போது இப்போ நம்ம பத்து முறை அந்த அறிக்கையை ஒரு ஒரு வீடியோ மாற்றி மாற்றி சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு கடுப்பு, எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்பாக தான் இருக்குது. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டம் வந்து எனக்கு புரியுது. அதாவது விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க மழை இல்லாமல், பொதுமக்கள் எவ்வளோ மழை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, வெயில தொலை தூரத்தை நடக்கிறாங்க. எல்லாமே எல்லாம் அந்த கஷ்டம் தான் எனக்கு புரியுது. நானும் ஒவ்வொரு முறையும் மழையை மழைக்கான சாதம் ஏறுவேன், நான் நிச்சயமாக நல்ல மழை பெஞ்சிரும் ஒரு நம்பிக்கை நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அது வந்து நடக்க மாட்டேங்குது. நிச்சயமாக நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. எனவே கவலைப்படாதீங்க. வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை இருக்குது. வரும் நாட்களில் சில இடங்களில் மட்டும் மழை எதிர்பாருங்க. கண்டிப்பாக சில இடங்களில் மழை பெய்யும். வரும் நாட்களில் ஒரு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு ரெண்டு நாள் பரவாயில்ல கூட மழை பெய்யலாங்க. எனவே அது பரவலாக மழை பெய்யும் போது நான் வந்து சொல்கிறேன். நிச்சயமாக நல்ல மழை பெய்யும், கவலைப்படாதீங்க. விவசாயத்திற்கு ஏற்ற அளவிற்கு நல்ல ஒரு மழை, சிறப்பான சிறப்பான ஒரு மழை கண்டிப்பாக பதிவாகும். வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை இருக்குது. இந்திய பெருங்கடல் காற்று தற்போது திசையை மாறியது. இந்த இந்திய பெருங்கடல் காற்று வந்து திசையை மாறியது காரணமாக இப்போ இப்போ வந்து மழை இல்லாமல் கொஞ்சம் குறைவாக இருக்குது. கவலைப்படாதீங்க. நன்றிங்க. அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பேர நம்ம யூடியூப் சேனல் பக்கத்து சிக்க பண்ணிட்டு நன்றி.